நம்ம ராமர் பிறந்த நாள் அன்னைக்கு இந்த விழா நம்ம தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்துல கொண்டாடுறதுங்கிறது ஒரு பெரிய சிறப்பு. இந்த விழாவுக்கு தலைமையேற்று சிறப்பாக நடத்தி தர வந்திருக்கும் நமது முன்னாள் நக தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தின் சாசன தலைவர் திரு பிளாசம் பள்ளியின் தாளாளர் அழகப்பண்ணன் அவர்களை அன்புடன் வருக வருக என்று இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இந்த விழால வந்து இன்னைக்கு கூடுதல் சிறப்பு என்னன்னா, நம்ம முகவரி புத்தகத்தை வெளியிடுவதற்காக இன்னைக்கு வந்திருக்கிறவங்க நம்ம கவிஞர் குழந்தை கவிஞர் செல்ல கணபதி. இவங்களை வந்து நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டாம். அவங்க வந்து உலக அறிந்த பெரிய கவிஞர், ரெண்டாவது சாகித்யா அகாடமி விருது பெற்றவர்கள். அவங்க வந்து ஏற்கனவே நமது நகரத்தார் சங்க விழா நிறைய நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு சிறப்புரையாற்றி நம்மளுக்கெல்லாம் நிறைய முக்கியமான கருத்துக்களை சொல்லக்கூடிய அறிவு சார்ந்தவர்கள். அவர்களை நான் அறிமுகப்படுத்தல. அவங்க வந்து இந்த விழாவில சிறப்பு, அவங்க கூட ஏஜ் ஆயிடுச்சு, இன்னும் நிறைய இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க, நீ கூட அவங்கள கூப்பிடு நாராயணான்னு தான் அவங்க என்கிட்ட சொன்னாங்க. நீங்க அவசியம் வந்து இந்த விழால கலந்துகிட்டு சிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க அவங்க ஏஜ் டிராவல் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அதையும் பொருட்படுத்தாம வந்து இந்த விழாவில நமது புத்தகத்தை வெளியிட இசைந்து இந்த விழாவிற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நமது நகரத்தார் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். அதே போல அதுக்கு அடுத்தபடியாக நமது முகவரி புத்தகத்தை பெற்றுக்கொள்றதுக்காக வந்திருக்கிறாங்க. அது யாருன்னு கேட்டாங்க, உங்க எல்லாருக்கும் வந்து நம்ம அமைச்சர் ரகுபதி அவ்வளவு பேருக்கும் தெரியும். அவங்க வந்து கிளாமர், நம்ம செட்டிநாட்டுக்கு ஒரு கிடைத்த ப. சிதம்பரம் ஒரு மந்திரி சபையில இருக்காங்களோ அதே மாதிரி இவங்க எப்போதும் மந்திரி சபையில இருக்கக்கூடிய நகரத்தாருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய சிறந்த உள்ளம் படைத்தவர்கள், நல்லுள்ளம் படைத்தவர்கள். அவங்களோட பையன் இவங்க வந்து இவங்க வெளியில முத்து மாதிரி இவங்க வந்து மேல சிப்பி தான் மனசு காலேஜ் அதோட ட்ரஸ்டியா இருக்கிறாங்க. அவங்க ரகுபதி அண்ணனோட புதல்வர். அவங்க இந்த விழாவுக்கு நகரத்தார் சங்க புத்தக வெளியீட்டு விழா வந்து பெற்றுக் கொள்றதுக்கு அவங்கள வந்து ஏற்கனவே மதுரை நகரத்தார் சங்கத்துல ஒரு விழா வச்சிருந்தாங்க, ரூம்ஸ் திறப்பு விழால. அந்த விழால அன்னைக்கு அவங்கள பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அவங்கள அவசியம் கூப்பிடணும்னு அன்னைக்கே டிசைட் பண்ணது. அதே போல அவங்க இந்த விழால வந்து நம்ம கூப்பிட்ட உடனே நான் கூட அவங்கள, அவங்க ரொம்ப டைட் ஷெடியூல், நான் போன்ல தான் வந்து அவங்கள்ட்ட கேட்டேன். கேட்ட உடனே மறு பேச்சே இல்லை, கண்டிப்பா நான் வந்துடுறேன். இன்னைக்கு காலையில கூட அண்ணா நீங்க எப்ப வர்றீங்க, இங்க ரூம் போட்டுறேன், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் புதுக்கோட்டையில தான் இருக்கேன், நான் நேரம் வென்யூக்கு வந்துடுறேன். நாங்க ஷார்ப்லி சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக் வந்துட்டாங்க. அவங்க ரொம்ப பங்க்சுவல். அவங்களும் நம்ம விழாக்கு வந்து அதே மாதிரி நம்ம தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்துல முதல்ல நம்ம பீரியட்ல வந்து அவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மென்மேலும் பெரிய பதவிகளுக்கு வரணும். அவங்களையும் இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்தமைக்கு நமது தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். அதே போல நம்ம தஞ்சாவூர் நகரத்தார் சங்கம் வந்து திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, சென்னை இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா ஊர்லயும் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் அப்படி நகரத்தார் சங்க உறுப்பினர்கள் இருக்காங்க. ஆனா நம்ம தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்துல உறுப்பினரா தஞ்சாவூர்ல இருக்கிறவங்க நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் இருக்காங்க. ஆட்சிமார்கள் ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. தஞ்சாவூர்ல இருந்துட்டு வெளியூர்ல போய் இப்ப ஏ ஏஜ் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஊர்ல போய் செட்டில் ஆயிடுறோம், அப்புறம் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூர் போயிருக்கேன், அப்படி இருக்கிறவங்க ஒரு தொண்ணூறு பேர் இருக்காங்க. ஆனா நம்ம இங்க இருக்கிறவங்கன்னு பார்த்தா நானூத்தி ஐம்பத்தஞ்சு பேர். இந்த நானூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் இருந்தாலும் ரெண்டாயிரம் பேர் உள்ள அந்த நகரத்தார் சங்கங்களையும் நம்ம தஞ்சாவூரை வந்து நான் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம தஞ்சாவூர் சங்கம் ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருக்குன்னு எல்லா ஊர்லயும் சொல்லுவாங்க. அந்த பெருமை முன்னாள் தலைவர்கள் தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்துக்கு சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பேர் புகழ், அதை வச்சு நான் வந்து இந்த பதினஞ்சு ஊர் நகரத்தார் சங்க தலைவரை ஒரே மேடையில ஏத்தணும், ஏற்றி எல்லாரையும் வச்சு நம்ம ஊர்ல ஒரு விழா நடத்தணும். ஏற்கனவே வந்து நம்ம வந்து மாநாடு நடத்திருக்கோம். அதுல எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம பி எல் சிதம்பரம் தலைவராக இருக்கும்போது எல்லாரையும் சிறப்பிச்சிருக்காங்க. அது மாநாடு. இது வந்து ஒரு ட்ரையல் மாநாடு மாதிரி எல்லாரையும் நம்ம முன்னிலையில கொண்டாந்து சிறப்பிக்கணும்னு நினைச்சு நான் ஒவ்வொரு நகரத்தார் சங்க தலைவரையா சொன்ன டைம் ஆகும். ஒவ்வொருத்தர் பேர் மட்டும் நான் சொல்லிடுறேன். அவங்க எல்லாரையும் நான் போன்ல கேட்டேன், எல்லாரும் உடனே ஒத்துக்கிட்டு எல்லாரும் வந்தாங்க. இன்னும் ரெண்டு மூணு பேர் இந்த வைரவன் கோயில் எலெக்ஷன்ல இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆண்டு வேலை திருச்சி தலைவர் நான் துவாக்குடி தாண்டி செங்கிப்பட்டி கிட்ட வந்துட்டேன், நீங்க மீட்டிங் ஆரம்பிங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி மித்தவங்களும் இந்த வந்துகிட்டே இருக்காங்க. என்கிட்ட போன்ல தொடர்பு கொண்டாங்க. அவங்க எல்லாரையும் இந்த நான் போன்ல கேட்டதுக்கே எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. நம்ம தஞ்சாவூர் நகரத்தார் சங்கம் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குங்கிறத இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த விழாவுக்கு வந்து சிறப்பிக்கும் மதுரை நகரத்தார் சங்க தலைவர் ஆர் எம் வைரவன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். எஸ் பி சுப்பிரமணியன் திருச்சி வந்துகிட்டு இருக்காங்க.
புதுக்கோட்டை தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். டி மீனாட்சி சுந்தரம் தலைவர் நாகப்பட்டினம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். எம் வள்ளியப்பன் தலைவர் அம்பத்தூர், அவங்களும் வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க, வந்துருவாங்க. கே ஆர் பெரியகற்பன் தலைவர் பாண்டிச்சேரி, அவங்களும் அவங்க துணைத் தலைவர் அனுப்பிச்சிருக்கேன், ஆன் the வேல இருக்காங்க, வந்துருவாங்க, என்கிட்ட போன்ல பேசிருக்காங்க. ஆடிட்டர் சுந்தரேசன் அவங்க கோயம்புத்தூர் நகரத்தார் சங்க தலைவர், அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். டி நாகப்பன் தலைவர் கடலூர், அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். வி ராஜேந்திரன் தலைவர் திருவாரூர், அவங்களும் ஆன் the வே. எல்லாரும் சிதம்பரம் தலைவர் திருப்பூர், துணைத் தலைவர் வந்திருக்காங்க, அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். எஸ் செந்தில் தலைவர் சீர்காழி, அவர்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். கே அருணாச்சலம் தலைவர் சிதம்பரம் நகரத்தார் சங்கம், அவர்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். எஸ் பி பழனியப்பன் தலைவர் மயிலாடுதுறை, ஆண்டது ஆண்டது வந்துட்டு இருக்காங்க. அவங்க மாயவரத்திலிருந்து நம்ம இந்த புத்தகத்தை அச்சிட்ட பாரதி பிரஸ் அவங்களும் வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட அவங்க தலைவர் இந்த வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களும் ஆண்டவே. பி எல் மோகன் அவங்களும் இப்ப இதுல இருக்காங்க, உம் வைரம் கோயில் எலெக்ஷன்ல அவங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. அதே போல சிதம்பரம் நகரத்தார் சங்கத்தின் முன்னாள் செயலர் ஆர் எம் இளங்கோ அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். அப்புறம் வந்து இப்ப நம்ம இந்த புத்தகத்தை பத்தி என்ன ஒரு ரெண்டு வரி நான் சொல்லிடணும். ஏன்னா அவங்க வெளியிடுறதுக்கு முன்னாடி எப்போது நம்ம நகரத்தார் சங்கத்துல வந்து நம்ம நகரத்தார் உறுப்பினர்களோட அட்ரஸ் மட்டும்தான் நம்ம அட்ரஸ் புக்ல இருக்கும். இந்த தடவை நம்ம நகரத்தார் அட்ரஸ் புக்ல ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதல் லேடிஸ், வெளியூர்ல இருக்கிறவங்க, தஞ்சாவூர் நகரத்தார் எல்லாரும் ஒன்னாவே மொத்தமா இருக்கும் அட்ரஸ்ல. இந்த தடவை எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணியிருக்கோம். தஞ்சாவூர்ல உள்ளவங்க அந்த நானூத்தி சொச்சம் பேர் தனியா, அதுக்கு அடுத்தது லேடிஸ் மட்டும் இருக்கிறவங்க அது தனியா, அதே போல தஞ்சாவூர்ல இருந்துட்டு இப்ப வெளியூர்ல போய் இருக்கக்கூடிய நகரத்தார்கள் அவங்கள வந்து ஒரு செப்பரேட்டா மூணு பார்ட்டா பிரிச்சு இந்த நகரத்தார் சங்க புக்ல கொண்டாந்துருக்க நம்பர் ஒன். அதே போல அதுக்கு அடுத்தது வந்து ஒன்பது நகர கோயில்கள், அந்த நகர கோயில்களோட அட்ரஸ், போன் நம்பர், அந்த மேனேஜர் கான்டாக்ட் நம்பர் எல்லாம் இந்த புக்ல கொண்டாந்துருக்கோம். அதே போல அதுக்கு அடுத்தது எல்லா மற்ற ஊர்களில் உள்ள நகரத்தார் சங்க விடுதிகளோட அட்ரஸ், அங்கே உள்ள கான்டாக்ட் நம்பரு, அதே போல நார்த் இந்தியா காசி, ஹரித்வார், ரிஷிகேஷ், அது போல வட மாநிலங்கள், மற்ற மாநிலங்கள்ல பாம்பே, டெல்லி, இது மாதிரி இடங்கள்ல உள்ள நகர விடுதியோட அட்ரஸ், போன் நம்பர் எல்லா இடத்துலையும் நம்ம போனா தங்குறதுக்கு நீங்க போன் பண்ணி புக் பண்ணி போகலாம். அது மாதிரி எல்லா அட்ரஸ், போன் நம்பர் இந்த புக்ல கொண்டாந்துருக்கோம். அதே போல நிறைய பேர் நம்ம இது மடாலயங்களோட அட்ரஸ் இந்த புக்ல கொண்டாந்துருக்கோம். ஹரித்வார்ல எல்லாம் விடுதி கிடையாது, நம்ம கோவிலூர் மடத்தோட மடாலயம் தான் இருக்கு. அது மாதிரி மடாலயங்களோட அட்ரஸ். இது இல்லாம பெண்கள் குருபீடம், ஆண்கள் குருபீடம், குருபீடங்களோட அட்ரஸ் இந்த அட்ரஸ் புக்ல கொண்டாந்துருக்கோம். இது இல்லாம ஒன்பது நவகிரகங்களோட மேப்பு, நம்ம எழுபத்தி ஆறு ஊரோட மேப்பு, ரோட் மேப்பு, அதே மாதிரி வட்டக வாரியா அதுகளோட பேரு, இது எல்லாமே இந்த அட்ரஸ் புக்ல நம்ம சிறப்பா கொண்டாந்துருக்கோம். நம்ம தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் முக்கியமான டெலிபோன் நம்பர் எல்லாமே இந்த புக்ல கொண்டாந்துருக்கோம். Hospitals, police station, head post office, railway enquiry, இது மாதிரி என்னென்ன இம்பார்ட்டன்ட் டீடைல்ஸ் இருக்கோ எல்லாமே நம்ம இந்த புக்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த புக்கு ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான புக்காவும் இருக்கும். யாரும் அதை மறக்காம நல்லா மறக்க மாட்டீங்க. ஏன்னா ஏற்கனவே எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது எல்லாரும் பர்ஃபெக்டா வச்சிருக்கீங்க. அதே போல இந்த புக்கும் சிறப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத இந்த இதன் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, இதை சிறப்பா அடிச்சு கொடுத்த பாரதி பிரஸ்காரங்களுக்கும் இப்ப நான் நன்றி உரையில பொருளாளர் சொல்லுவாரு, இருந்தாலும் அவங்களோட ஒர்க்கு ஜாஸ்தி, அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த விழாவிற்கு வந்து கலந்து கொண்டிருக்கும் மற்ற ஊர்களில் இருந்து வந்திருக்கும் செயலாளர், பொருளாளர் மற்றும் மற்ற ஊர் சங்க உறுப்பினர்கள், நமது நகரத்தார் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் நகரத்தார் சங்க உறுப்பினர்கள், மகளிர் சங்க தலைவி, செயலாளர், பொருளாளர், மகளிர் சங்க உறுப்பினர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு நன்றி.